بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. ملك الناس، من شر الوسواس في صدور الناس، من الجنة والناس.
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான துவாரகாமாயி எனப்படும் மசூதியில இருக்கும் புனிதமான நிம்பார் எனப்படும் தொழுகை கூடத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போறோம். சாய்ராம். சாய்ராம். நம்ம அனைவருமே ஷிரடிக்கு போயிருப்போம். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தவறாம பாபாவுடைய துவாரகாமாயி எனப்படும் மசூதிக்குள்ள கண்டிப்பா போயிருப்பீங்க. ஏன்னா பாபா சுமார் 60 ஆண்டு காலம் இந்த புனிதமான பள்ளிவாசல்ல தான் பாபா வாழ்ந்தாரு. இங்கு வாழ்ந்துதான் இங்கு வர பக்தர்களுடைய வாழ்க்கையில பாபா வந்து வெளிச்சம் என்ன ஜோதியை கொடுத்து பலதரப்பு நோய்கள்லாம் தீர்த்து பாபா இன்னைக்கும் தன்னை நாடி வர பக்தர்களுடைய வாழ்க்கையில பல அற்புதத்தை கொடுக்கிற ஒரு சாந்தி நிலையமா இந்த பாபாவுடைய துவாரகாமாயி எனப்படும் மசூதி வந்து இன்று வரையும் விளங்குகிறது. சாய்ராம். சாய்ராம். அதே போல இந்த நிம்பார்ல பாபாவுடைய முகம் வந்து அடிக்கடி தெரியும். பாபா அடிக்கடி இந்த நிம்பார்ல வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாரு. சாய்ராம். சாய்ராம். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம நம்ம பாபாவுடைய மசூதிக்கு போறோம். அப்படி மசூதிக்கு போகும் பொழுது உள்ள முதல்ல பாபாவுடைய அந்த துவாரகாமாயி பெரிய கேட்டு, அந்த கேட்டு தாண்டி உள்ள லெஃப்ட் சைட்ல போன உடனேயே சபா மண்டபம். சபா மண்டபத்தை நீங்க கடந்தீங்கன்னா ஒரு 3 படிக்கட்டு வரும். அந்த 3 படிக்கட்டு நீங்க ஏறிட்டீங்கன்னு சொன்னா லெஃப்ட் சைட்ல துனிமாவுடைய பாபா துணி எரிச்ச இடமும் ரைட் சைட்ல பாபா அமர்ந்த இடமும் ஒரு புகைப்படம் வச்சிருப்பாங்க. அதற்கு எதிரே பாத்தீங்கன்னா மேற்குல ஒரு செவுரு இருக்கும். இப்ப காட்டுறோம் பாருங்க, இதுதான் நிம்பார். சாய்ராம். அனைத்து மசூதிகளிலுமே இந்த நிம்பார் வந்து நிலையான ஒரு அம்சமா கருதப்படுது. சாய்ராம். நம்ம ஷிரடியில பாபாவுடைய துவாரகாமாயில, அதாவது நம்ம துவாரகாமாய்க்கு அந்த 3 படிக்கட்டு ஏறி நம்ம மேல வந்துட்டோம்னு சொன்னா ரைட் சைட்ல இருக்க நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவை வணங்குறோம். அப்படியே லெஃப்ட் சைட்ல துனிமாவுடைய புகைப்படத்தை வணங்கிட்டு எதிர்க்கா பாத்தீங்கன்னா ஒரு செவுரு இருக்கும். அந்த செவுத்துல ஒரு ஆட்சி, ஒரு வளைவு இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா மாலைனா அணிவிச்சிருப்பாங்க. அந்த இடம் தான் நிம்பார் தொழுகை கூடம். இந்த தொழுகை கூடம் வந்து பாத்தீங்கன்னா மசூதிக்கு மேற்கு சுவர் பக்கத்துல மெக்கா திசையில தான் இந்த நிம்பார் தொழுகை கூட இருக்கு. இந்த நிம்பாரை சுத்தி எப்பொழுதுமே மலர் அலங்காரம் இருக்கும். அதே போல இந்த நிம்பார் பக்கத்துல பாத்தீங்கன்னா விளக்குகள் எப்போதும் எரிஞ்ச வண்ணமா இருக்கும். இந்த விளக்குகள் எல்லாமே நம்ம பாபா தான் ஏற்படுத்தினாரு. ஆரம்ப காலத்துல பாபா ஷிரடியில வாழும் பொழுதும் பாபா இந்த நிம்பாருக்கு மாலை அணிவிச்சு விளக்குகள்லாம் பாபா ஏத்துவாரு. அதே போல பாத்தீங்கன்னா பாபா ஷிரடியில இந்த மசூதியில 60 வருஷம் வாழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுதும் பாபா இந்த நிம்பார் கிட்ட தான் வந்து அமருவாரு. இந்த நிம்பார் சுத்தி பூ மலர்கள் எல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கும். சரம் நம்ம பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல தெளிவா நம்ம படிச்சிருப்போம். என்னன்னா பாபா மத்தியானம் உணவு சாப்பிடும் பொழுது இந்த நிம்பார்ல தான் பாபா வந்து தன்னுடைய முதுகு வந்து சாட்சி அமருவாருன்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா படிச்சிருப்போம். இந்த நிம்பார் பக்கம் பாபா அமர்ந்த உடனே ரெண்டு பக்கம், அதாவது பாபா சென்ட்ரா நிம்பாரை நோக்கி அமரும் பொழுது பாபாவுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் சில பக்தர்கள் வந்து அமருவாங்க. இந்த நிம்பாருக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கிரீன் ஒண்ணு போட்டிருப்பாங்க. இப்போ இந்த விளக்கு எரியுது பாத்தீங்களா, இந்த இடத்துலதான் இந்த நிம்பார் செவுத்து நோக்கி தான் பாபா மத்தியானம் அமர்ந்து சாப்பிட்ட இடம். எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த இடம். அதே போல பார்த்தோம்னா பாபா இரவு நேரத்துல தூங்கும் பொழுது இந்த நிம்பார் கிட்ட தான் தலை வச்சு படுப்பாரு. பாபா கூட பாத்தீங்கன்னா மகசல்பதி, தாத்தியா கோத் பட்டேல் இவங்க எல்லாமே பாபா கூட ஒன்னா சேர்ந்து இரவு நேரத்துல படுத்துறங்கிய இடம் சைரம். அப்படிப்பட்ட புனிதமான நிம்பாரை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சைரம். இந்த நிம்பார் வந்து பாபா வந்து பல முறை இந்த இடத்துல நமாஸ் பண்ணியிருக்காரு. அதே போல பல சடங்குகள் பிரார்த்தனைகள் எல்லாமே பாபா இந்த நிம்பார்ல பண்ணியிருக்காரு சைரம். பாபா நமாஸ் பண்ண இந்த புனிதமான நிம்பார்ல லோக்கல் முஸ்லீம் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நேரத்துல பாபாவை நோக்கி வந்து இந்த இடத்துல நாங்க நமாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா உள்ளூர்வாசிகளுக்கும் பாபாவுக்கும் சில முரண்பாடான விஷயங்கள் அந்த காலகட்டத்துல இருந்ததால பாபா ஒரு சிலரை அலோ பண்ணல. அப்படி ஒரு முறை ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, ஷிரடியிலிருந்து 50 கிலோமீட்டர்ல வந்து சங்கம் நேர் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல இருந்து ஒரு முஸ்லீம் பெரியவர் தலைமையில ஒரு எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஊரே ஒன்று கூடி இது போல ஷிரடிக்கு பாபாவுடைய இந்த மசூதிக்கு போகணும், அங்க தொழுகை நடத்தணும், இந்த நிம்பாரை நோக்கி நம்ம எல்லாம் தொழுகை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெரியவரை மட்டும் செலக்ட் பண்ணி ஷிரடிக்கு அமுச்சு விடுவாங்க. அப்போ ஷிரடிக்கு அவர் வரும்பொழுது மத்தியான நேரமா அவர் வந்து இறங்குவாரு. அப்போ பாபா என்ன பண்ணுவாருன்னா, அந்த மசூதிக்கு வந்து பாபா சாணங்கள், அந்த மாட்டோடைய சாணம் எடுத்து மசூதிக்கு எல்லாமே பூசிட்டு இருப்பாரு. அந்த காலத்துல கிராமத்துல பாத்தீங்கன்னா மாட்டோடைய அந்த சாணத்தை எடுத்து தான் தரைக்கெல்லாம் பூசுவாங்க. அப்படி பாபா பூசிட்டு இருப்பாரு. இந்த பெரியவர் வந்து இஸ்லாமியர் பெரியவர் வந்து வந்து பார்ப்பாரு, என்ன இது பாபா வந்து பெரிய மகானாச்சே, இவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு யோசனை பண்ணுவார். அப்போ உடனே பாபா சொல்லுவாரு, நீர் வந்த விஷயம் வந்து எனக்கு தெரியும், நீங்க உடனே போயிட்டு நிம்பாரை நோக்கி நமாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இவர் பெரியவர் என்ன பண்ணுவாரு, நல்ல வெள்ளியஞ்சோலையுமே வந்திருப்பாரு. பாபா சொன்ன உடனே அவர் மேலங்கீழே பார்ப்பார் பாபாவை. பாபா என்ன சொல்லுவாரு, ஆண்கள் மண்டி போறத தவிர வேற வழியே இல்லை, உடனே அல்லாவை கூப்பிடு, அவர் வருவாரு அப்படின்னு பாபா சொல்லுவாரு. அவர் யோசனை பண்ணுவார். ஏன் யோசிக்கிறாருன்னா, அவருடைய வெண்மையான ஆடைகள் எல்லாமே அவர் நமாஸ் பண்ணா பாபா அந்த சாணம் ஃபுல்லாவே தரைக்கு பூசிருக்காரு, மாட்டு ஸ்தானம். இது எல்லாமே அவருடைய ஆடையில பட்டு ஆடை ஃபுல்லா அழுக்காயிடும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுவாரு. பாபா சொல்லுவாரு, மீண்டும் ஆண்கள் மண்டி போற தவிர வேற வழியே இல்லை, நீ மண்டி போட்டு தொழுகை பண்ணு, அல்லாஹ் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாரு பாபா சொல்லுவாரு. இவரும் பாபா சொல்றதுபடி வணங்குவார். வணங்கிட்டு எழுந்து பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம் ஏற்படும். அந்த அவருடைய ஆடையில வந்து ஒரு துளி அழுக்கு கூட, அதாவது பாபா மாட்டு சாணத்தை கீழே போட்டிருப்பாரு, ஒரு துளி அழுக்கு கூட அவருடைய அந்த ஆடையில பட்டிருக்காது. இதனால சாய் என்ன சொல்ல வர்றாரு அப்படி என்னும் போது, இறைவனை வணங்கும் பொழுது இடம் பொருள் எதுவும் தேவை கிடையாது. ஆத்மார்த்த பக்தியோடு நீங்க இறைவனை நோக்கி வணங்கும் பொழுது அங்க பிரத்யேகமா அல்லாஹ் உங்களுக்கு காட்சி கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த முதியோரை நோக்கி பாபா சொல்லியிருப்பாரு. அவரும் அந்த இடத்தை விட்டு புறப்படும் பொழுது பாபா மிகப்பெரிய சத்புருஷன் என்று சொல்லியிருப்பார். சைரம் சைரம், இதுவரையும் இந்த வீடியோ பதிவுல நம்ம பாபாவுடைய மசூதியில் இருக்கும் இஸ்லாமியர்கள் வணங்கும் அந்த புனிதமான தொழுகை கூடம் நிம்பாரை பத்தி அழகா இந்த வீடியோ பதிவுல நம்ம சொல்லியிருப்போம். இந்த நிம்பார்ல பாபாவுடைய முகம் வந்து அடிக்கடி தெரியும். அதை பத்தி இப்போ நம்ம கொஞ்சம் விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம பேச போறோம். இப்போ செல்போன்ல பாருங்க சேரம், ஒரு போட்டோஸ் இருக்கு. அதே போல பாருங்க, பாபாவுடைய நிம்பார்ல ஒரு முகம் ஒண்ணு தெரியுது பாருங்க. இந்த இடம் வந்து பாபாவுடைய தொழுகை கூடம். இப்போதான் நீங்க இந்த வீடியோல முழுமையா பார்த்திருக்கீங்க. சைராம், இந்த இடம் வந்து சர்வ சக்தி படைத்த ஒரு இடம். ஏன்னா பாபா தொடர்ந்து நமாஸ் பண்ண ஒரு இடம். ஷிரடிக்கு போற அநேக பக்தர்களுக்கு வந்து தெரியறது இல்லை. ஏதோ ஒரு செவுரு இருக்கு, அங்க மலர் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது செவுரு கிடையாது, இஸ்லாமியர்களுடைய தொழுகை கூடம். இந்த தொழுகை கூடத்துலதான் பாபாவுடைய முகம் வந்து அடிக்கடி பாபா வந்து தெல்ல தெளிவா காட்சி கொடுப்பார். நானும் பல முறை ஷிரடிக்கு போகும் பொழுதும் அந்த இடத்துல பாபாவுடைய இந்த ஆத்மார்த்த உருவத்தை என் கண் முன்னே நான் பார்த்திருக்கேன். நானும் சச்சிதானந்த சத்குரு சாய்நாதர் என்று மனதார அந்த இடத்துல அவரை பார்த்த உடனே சொல்லியிருக்கேன், பரவசம் அடைந்திருக்கேன். இந்த வீடியோவுல அழகா பார்க்கலாம் பாருங்க. சைரம், பல முறை பாபா நிம்பார்ல தெல்ல தெளிவா அழகா காட்சி கொடுத்திருப்பாரு. இப்ப அவருடைய முகம் பாருங்க சைரம், எவ்வளவு தெல்ல தெளிவா காட்சி கொடுக்கறத நீங்க பார்க்க முடியுது. சைரம், இப்ப மட்டும் கிடையாது, நிறைய முறை பாபா இந்த நிம்பார்ல பிரத்யேகமா தன்னை நாடி வர பக்தர்களுக்கு பாபா காட்சி கொடுத்திருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னா 2018 ஜூலை மாசம் 11ஆம் தேதியும் பாபா வந்து இந்த இடத்துல பிரத்யேகமா காட்சி கொடுத்திருப்பாரு. இந்த காட்சி வந்து கிட்டத்தட்ட 3 நாளைக்கு தொடர்ந்து இருந்தது. அதே போல 2011ல இருந்தது. நிறைய வாட்டி பாபா காட்சி கொடுத்திருக்காரு. சரியான டேட்டுகள் எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்றேன். என்னுடைய அனுபவத்துல இந்த இடத்துல நின்று நீங்க ஆத்மார்த்தமா நம்ம சாய்நாதரை வணங்குனீங்கன்னா பிரத்யேகமா அவருடைய முகத்தை வந்து நீங்க நிம்பார்ல இந்த தொழுகை கூடத்துல பார்க்க முடியும். சைரம், பாபாவுடைய இந்த புனிதமான நிம்பார்ல பாபாவுடைய முகத்தை தெல்ல தெளிவா நம்ம பாக்குறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம பாபா வாழ்ந்த 60 வருஷம் காலத்துல ஷிரடியில இந்த மசூதியில தான் பாபா வாழ்ந்தாரு. இந்த மசூதியில இந்த நிம்பார் ஒரு ஆட்சி போல இருக்குல்ல, இந்த நிம்பார் வந்து முஸ்லிம்களுடைய தொழுகை கூடம். இந்த இடத்துலதான் பாபா இறைவனை அல்லாவை வந்து தொழுவார். இந்த இடத்துல பல சடங்குகள் எல்லாமே பாபா பண்ணியிருக்காரு. அப்படி பாபா பண்ணி பாபாவே ஒரு அற்புதமான ஜோதி அல்லாஹ். அந்த அல்லாவே அந்த இடத்துல பிரத்யேகமா காட்சி கொடுக்கிற மாதிரி பக்தர்களுக்கு பாபா காட்சி கொடுத்திருக்காரு. இது இன்னைக்கு மட்டும் இல்ல, ஆத்மார்த்த பக்தியோடு அந்த நிம்பாரை வணங்குற ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே கண்டிப்பா தெரியும் பாபா காட்சி கொடுப்பாரு. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம இந்த நிம்பாரை வணங்குங்க. ஏன்னா சாய்நாதர் இன்னும் உயிரோட இருக்காரு, உங்களுடைய இதயத்தில இருக்காரு, தூணிலும் இருக்காரு, துருமுலும் இருக்காரு, உங்களை சுத்தி எல்லா ஜீவராசியிலும் இருப்பாரு. எப்பொழுதும் அவருடைய திருவடியை வணங்கி உங்களுடைய பிரார்த்தனையை பாபா அண்ணன் முன்வைங்க. கண்டிப்பா கருணை உள்ள சாய்நாதர் ஆசீர்வாதத்துல உங்கள் பிரார்த்தனைகள் யாவுமே நல்லபடியா நிறைவேறும். சாய்ராம் சாய்ராம். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் ஸ்ரீ ராமநவமி தினத்தன்று ஷிரடியில உருஸ் பண்டிகையும் கொண்டாடப்படுது. இந்த உருஸ் பண்டிகை சாயங்காலம் சந்தனக்கூடு ஊர்வலம் வரும். இந்த சந்தனக்கூடு ஊர்வலம் பாத்தீங்கன்னா பாபாவுடைய பரம பக்தர் ஆஜி அப்துல் பாபா அவங்களுடைய ஜெனரேஷன் தான் கொண்டு வருவாங்க. பாபாவுக்கு இந்த மசூதியில நிம்பாருக்கு தொழுகை கூடத்துக்கு முன்னாடி பல பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த ஷிரடி வாழும் இஸ்லாமியர்கள் எல்லாமே இங்க நமாஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோ காட்சி தான் இப்ப பிரத்யேகமா உங்களுக்கு காட்டிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தொழுகை கூடம். நம்ம ஷிரடியில பாபாவுடைய மசூதியில இருக்க ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது சைரம். அதனாலதான் பாருங்க இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய இருக்கரம் கூப்பி அல்லாவை நம்மளுடைய பாபாவை வணங்குறாங்க. ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாம இந்த நிம்பாரை வணங்குங்க. பல பேர் வந்து இது சாதாரண ஒரு செவுருன்னு நினைக்கிறீங்க. இல்ல, பாபாவுடைய அந்த புனிதமான பரமாத்மா பாபாவே இந்த இடத்துல அமர்ந்து அல்லாவை தொழுகை பண்ண இடம். இப்போ பாபாவை இஸ்லாமியர்கள் எவ்வளவு அழகா தொழுகை பண்றாங்க. நீங்களும் ஷிரடிக்கு போனா கண்டிப்பா இந்த இடத்தை தொட்டு வணங்குங்க. ஓம் சைரம், ஜெய் சைரம், அல்லா மாலிக்.